அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கத்தின் புதிய அமைச்சரவை இன்று பதினெட்டாம் திகதி பதவி பிரமாணம் செய்து கொண்டுள்ளது.
பதவியேற்றுக் கொண்டார்.
பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய கல்வி, உயர்கல்வி, தொழிற்கல்வி அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து கொண்டார்.
சிறுவர் விவகார அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார்.
விஜித ஹேரத் வெளிவிவகாரம், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, சுற்றுலா அமைச்சராகவும், பேராசிரியர் சந்தன அபயரத்ன பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சராகவும் பதவி பிரமாணம் செய்தனர்.
தொழில் நீரியல் வள அமைச்சராக பதவியேற்றுக்
விவசாய, கால்நடை, காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சராக கே டி லால்காந்த நியமனம் பெற்றார்.
பந்துநெத்தி கை
சரோஜா சாவித்ரி போல்ராஜ் மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சராகவும், சட்டத்தரணி ஹர்சன நாணயக்கார நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சராகவும் நியமிக்கப்பட்டுள்ளனர்.
அபிவிருத்தி அமைச்சராக பாதுகாப்பு சிறுவர் அலுவல்கள் அமைச்சராக
ராமலிங்கம் சந்திரசேகரன் கடற்தொழில், நீரியல் வள மற்றும் கடல் வளங்கள் அமைச்சராகவும், நகர அபிவிருத்தி, நிர்மாணம் மற்றும் வீடமைப்பு அமைச்சராக அனுர கருணதிலக்கவும் பதவியேற்றனர்.
செய்து கொண்டார்.
ஆகிய நான் கடற்தொழில் மற்றும் நீரிய வளங்கள் அமைச்சர் கான
சுனில் ஹந்துன்நெத்தி கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சராகவும், பேராசிரியர் உபாலி பன்னிலகே கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு, சமூக வலுவூட்டல் அமைச்சராகவும் பதவி பிரமாணம் செய்தனர்.
ஜனநாயக சோசலிச இலங்கை குடியரசுக்கு விசுவாசமுள்ளவனாக
பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார அமைச்சராக ஆனந்த விஜயபாலவும், போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சராக பிமல் ரத்நாயக்கவும் தெரிவு செய்யப்பட்டனர்.
இலங்கை சனநாயக போற்றி வெளிப்படுத்தி.
பேராசிரியர் ஹனிந்தும சுனில் செனவி புத்த சாசனங்கள், சமய மற்றும் கலாச்சார விவகார அமைச்சராகவும், டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ சுகாதார மற்றும் ஊடக அமைச்சராகவும் நியமனம் பெற்றனர். பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சராக சமந்த விஜயரத்னமும், இளைஞர் விவகார மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சராக சுனில் குமார கமகேவும் நியமிக்கப்பட்டுள்ளனர்.
பதவி பிரமாணம் அவர்கள் மற்றும்
வசந்த சமரசிங்க வர்த்தக, வாணிப, உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சராகவும், பேராசிரியர் கிரிசாந்த அபயசேன விஞ்ஞான மற்றும் தொழில்நுட்ப அமைச்சராகவும் பதவியேற்றனர்.
அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். அதே போன்று பேராசிரியர் சுனில் செனவி புத்த சாசன சமய அலுவல்கள் கலாச்சார அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார்.
பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தொழில் அமைச்சராகவும், பொறியியலாளரான குமார ஜெயக்கொடி வலுசக்தி அமைச்சராகவும், டாக்டர் தம்பிக பட்பதி சுற்றாடல் அமைச்சராகவும் பதவி பிரமாணம் செய்து கொண்டனர்.
அதே போன்று டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ சுகாதார வெகுசன ஊடக அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். அதே போன்று சமந்த வித்யாரத்ன பெருந்தோட்ட சமூக உட்கட்டமைப்பு அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார்.
நிறைவேற்று அதிகாரமுடைய மற்றும் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையுடைய ஜனாதிபதி ஒருவர் அங்கம் வகிக்கும் பாராளுமன்றம் உள்ள ஒரு நாட்டில் எதிர்த்தரப்பாக செயற்படுவது பாரிய சவாலாகும் எனவும், இச்சவாலை எதிர்கொள்ள தாம் தயாராக உள்ளதாகவும் ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். தமிழரசு கட்சியின் சார்பில் மட்டக்களப்பைச் சேர்ந்த டாக்டர் இளையதம்பி ஸ்ரீநாத், வவுனியாவைச் சேர்ந்த டாக்டர் பானா சத்தியலிங்கம், தேசிய மக்கள் சக்தியின் சார்பில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த டாக்டர் எஸ் ஸ்ரீ பவானந்த ராஜா, சுயேட்சை குழு சார்பில் போட்டியிட்ட யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ராமநாதன் அர்ச்சுனா போன்றோரே பாராளுமன்றத்தை அலங்கரிக்க உள்ளனர்.
இதேபோல இவ்வாண்டு பத்தொன்பது வைத்தியர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களாக தெரிவு செய்யப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கதாகும். காலி பிரதேசத்திற்கு வருகை தரும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு காலி கோட்டையிலும் நகரிலும் சுற்றித் திரியும் மாடுகள் மற்றும் நாய்களால் அசௌகரியங்கள் ஏற்படுவதாக மக்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். குளிர்காலம் ஆரம்பமாகியுள்ள நிலையில் ஐரோப்பிய சுற்றுலா பயணிகளின் வருகை கணிசமான அளவு அதிகரித்துள்ளதாகவும் எதிர்காலத்தில் இது மேலும் அதிகரிக்கும் என சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை கணித்துள்ளது. காலி கோட்டை மற்றும் நகரை அண்மித்த பகுதிகளில் தெரியும் கால்நடைகள் மற்றும் நாய்களால் ஏற்படும் அச்சுறுத்தல்கள் குறித்து விரைவில் தீர்வு காணப்படும் என நம்பிக்கை தெரிவிக்கப்படுகின்றது. யுவதி ஒருவரை பாலியல் துஷ்பிரயோகம் செய்ததாக கூறப்படும் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக கல்கிரியாகம போலீசார் தெரிவித்தனர். பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளான யுவதியின் தாயார் போலீஸ் நிலையத்தில் வழங்கிய முறைப்பாட்டின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் கல்கிரியாகம போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் நாற்பத்தொரு வயதுடைய போலீஸ் உத்தியோகத்தர் ஆவார். அனுராதபுரம் கல்கிரியாகம பிரதேசத்தைச் சேர்ந்த இருபத்தேழு வயதுடைய யுவதி ஒருவரே பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாகியுள்ளார். இந்த யுவதி நீண்ட காலமாக சுகவீனமுற்று சிகிச்சை பெற்று வருவதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சந்தேக நபரிடமிருந்து முச்சக்கர வண்டி ஒன்றும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் இன்று திங்கட்கிழமை பதினெட்டாம் திகதி நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கல்கிரியாகம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தனது மனைவியை நண்பனுக்கு விருந்தாக்கிய கணவன். வெள்ளவாய போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட கொட்டவெகரகல பகுதியில் தனது நாற்பத்தி ரெண்டு வயதுடைய மனைவியை மது போதையிலிருந்த தனது நண்பனுக்கு விருந்தாக்கிய கணவனை போலீசார் தேடி வருகின்றனர். பாதிக்கப்பட்ட பெண் தனது மூன்று குழந்தைகள் மற்றும் கணவருடன் குறித்த பிரதேசத்தில் வசித்து வந்த நிலையில் இரு மூத்த குழந்தைகளும் வேறு பகுதியில் வசித்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த ஒன்பதாம் தேதி அப்பெண்ணின் கணவர் அவரது நண்பர் ஒருவரின் செங்கல் பட்டறைக்கு சென்று மாலை நான்கு மணியளவில் அவரது முச்சக்கர வண்டியிலேயே வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி வந்து இருவரும் மது அருந்திவிட்டு இரவு ஒன்பது முப்பது மணியளவில் மீண்டும் வெளியே சென்றுள்ளனர். பின்னர் அந்த பெண் தனது பன்னிரண்டு வயதுடைய சிறுவனுடன் அறைக்கு சென்று தனது கணவர் வரும் வரை தூங்கிக் கொண்டு இருந்துள்ளார். நள்ளிரவு பன்னிரண்டு மணியளவில் கணவர் தனது நண்பருடன் மீண்டும் மது அருந்திவிட்டு வந்து பெண்ணை வேறு அறைக்கு இழுத்துச் சென்று முகத்தில் தலையணையை வைத்து உன் ஆசையை நிறைவேற்றிக் கொள் என தனது நண்பரிடம் கூறி பாலியல் வன்புணர்வுக்கு அனுமதித்துள்ளார். அதன் பின்னர் மீண்டும் அதிகாலை நான்கு மணியளவில் குறித்த கணவன் அப்பெண்ணை பாலியல் வன்புணர்வு செய்துள்ளார். இது தொடர்பில் கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைய சந்தேக நபரான நாற்பது வயதுடையவர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் இச்சம்பவத்திற்கு உறுதுணையாக இருந்த குறித்த நபர் பிரதேசத்தை விட்டு தப்பிச் சென்றுள்ளார். அவரை கைது செய்வதற்கான விசாரணைகளை வெள்ளவாய போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மன்னார் யாழ்ப்பாணம் பிரதான வீதி பெரியமடு கொமாண்டோ இராணுவ பயிற்சி முகாமில் ஐநூறுக்கு மேற்பட்ட இராணுவ வீரர்கள் தனிமைப்படுத்தப்பட்டு உள்ளதாக தெரிய வருகிறது. பயிற்சி முகாமில் பயிற்சி நடவடிக்கையில் ஈடுபட்ட இராணுவ வீரர்கள் சிலருக்கு சுகவீனம் ஏற்பட்ட நிலையில் அவர்கள் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். மருத்துவ பரிசோதனையின் போது அவர்கள் மூளைக்காய்ச்சல் நோயினால் பாதிக்கப்பட்டிருப்பது கண்டறியப்பட்டது. பயிற்சி முகாமில் பயிற்சி நடவடிக்கைகளை நிறுத்த வைத்திய தரப்பினால் கோரிக்கை முன்வைக்கப்பட்ட நிலையில் அங்கு பயிற்சி நடவடிக்கையில் நிறுத்தப்பட்டு அங்கிருந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட இராணுவ வீரர்கள் தனிமைப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிய வருகிறது. வவுனியா கள்ளிக்குளம் பகுதியில் கிணற்றில் வீழ்ந்து சிறுவனொருவர் உயிரிழந்துள்ளார். ஊர் மக்களால் மீட்கப்பட்ட போது குறித்த சிறுவன் உயிரிழந்திருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவத்தில் எட்டு வயதுடைய சிறுவனே உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஓமந்தை காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர்.